உடம்புலாம் சரியாயிடுச்சா?
பரவாயில்ல, காய்ச்சலாம் இது இல்லை, இன்னும் இந்த சளி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
அது சளி ஒரு வாரம் கழிச்சு தான் எப்பயுமே ரெடி.
ஆஹ் அப்படிதான் நல்லா ஆக மாட்டிருக்குது.
ம்.
இதெல்லாம் கிடையாது, இத்தினோண்டு முப்பது ரூபாங்கிறாங்கன்னு.
அதான் தேங்காய் பயங்கர டிமாண்ட் ஆயிடுச்சு.
தேங்காய்லாம் வாங்கவே முடியல. நான் ஒண்ணு பத்து ரூபாயா? ரொம்ப இதா இருக்கு, வேண்டாம். கொஞ்சம் ஏமாந்தா கீரை அடி பிடிச்சேன். அதுக்குள்ள கீழே கத்திரிக்காய் கடை இருக்குல்ல, இங்க அடி பிடிக்குது. வாசமா இருக்கும், அதுக்கோசரம் தான். நல்லா கடைஞ்சிக்கோ.
நீலவேணி அக்கா, காலை வணக்கம்.
ஓய், காலை வணக்கம்.
பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. ஆ?
ஒரு வாரம் தான் ஆச்சு வீடியோ போடலையே. அதான் எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிட்டு உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போடல. இன்னைக்கு தான் வீடியோ போடணும்.
சரிம்மா, உடம்புலாம் சரியாயிடுச்சா?
பரவாயில்ல, காய்ச்சலாம் இது இல்லை, இன்னும் இந்த சளி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
அது சளி ஒரு வாரம் கழிச்சு தான் எப்பயுமே ரெடி.
ஆஹ் அப்படிதான் நல்லா ஆக மாட்டிருக்குது.
ம்.
நான் நேற்று உனக்கு நண்டு சூப் வாங்கிட்டு வர சொல்லலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நீ வரத்துக்குள்ள அப்புறம் வீட்டுக்கு போயிட்டியா? சரி விட்டுட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமைனால இருக்காதும்மா, சனிக்கிழமை வரைக்கும் தான் இருக்கும்.
இருக்காது. சரி, அப்புறம் நேற்று நம்ம கறி தின்னோம்ல.
ம். சரிம்மா, இன்னைக்கு என்ன சமையல்? என்ன தக்காளி மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கியே.
ஆமா கண்ணு, தக்காளி விலை குறைஞ்சிருச்சு கண்ணு. கிலோவே இருபது ரூபா கண்ணு.
இருபது தானா?
இருபது ரூபா. இது ரெண்டரை கிலோ ஐம்பது ரூபா.
போன வாரம் கிலோ அறுபது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு, இப்போ இருபது ரூபாய்க்கு வந்துடுச்சு.
ஆமா, இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
நாம வாங்குற தம்பிக்கிட்ட இருபது ரூபா தான்.
நல்லா இருக்கு தக்காளி.
தக்காளி சூப்பரா இருக்குதுங்கண்ணே. இது நான் காலைல வா வாயை பொறுக்கிட்டு வந்து நல்லா நீட்டா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இருபது ரூபா.
உங்க ஊர்ல எல்லாம் தக்காளி நிலவரம் என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, எங்க ஊர்ல கிலோ இருபது முப்பது ரூபா தாங்க எங்க ஊர்ல ரேட்டு. தேங்காய் தான் ஆன விலை விற்குது. இன்னைக்கு ஒரு மாதிரியே இருக்குது. மூணு காய் நூறு ரூபாய், நாற்பது ரூபா சொன்னாங்க ஒரு காய்.
ம்.
இது பாருங்க, எங்க ஊர்ல எனக்கு இது விலை பரவாயில்லையா இருக்குது.
நான் மூணு காய்.
மூணு கை நூறா?
ஆமா,
முப்பத்தஞ்சு ரூபா வருது என்ன? ம்.
நாற்பது ரூபா சொன்னாங்க. நான் மூணு காய் நூறு ரூபா போடுக்காங்க. அக்கா முப்பத்தஞ்சு ரூபானாலும் நூ நூத்தி அஞ்சு ரூபா ஆகுது. சரி கொடுங்க அப்படின்னாங்க. பார்த்தேன், விலை பரவாயில்லையா இருந்தது. சந்தையெல்லாம் கிடையாது, இத்தினோண்டு முப்பது ரூபாங்கிறாங்கன்னு.
அதான் தேங்காய் பயங்கர டிமாண்ட் ஆயிடுச்சு.
தேங்காய்லாம் வாங்கவே முடியல. நான் அப்ப வாங்கின காய் தான் தேங்காய் இன்னும் ரெண்டு வச்சிருக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு மாதிரியே கிடைச்சதா. மூணு தேங்காய் வாங்கிட்டு, தக்காளி ஐம்பது ரூபா, தேங்காய் நூறுரூவா, ஆரஞ்சு பழம் கிலோ அறுபது ரூபா கண்ணு. ஆரஞ்சு ஒரு கிலோ இருந்தேன்.
ம்.
ஆரஞ்சு சாத்துக்குடியா சாத்துக்குடிம்பாங்க.
ஒரு மினி ஷாப்பிங்கே போயிட்டு வந்திருக்கேம்மா.
ஆமா கண்ணு, கடலக்காய் பாரு, சந்தையில படி பத்து ரூபா கண்ணு.
பத்து ரூபா தானா?
பத்து ரூபா தான். இது ஆறு படி அறுபது ரூபா.
பரவாயில்லையே. கடலக்காய் உள்ள காயெல்லாம் நல்லா இருக்கா?
காய் சூப்பரா இருக்குது.
பத்து ரூபாய்க்கு பரவாயில்லம்மாண்ணா.
பருப்பு நல்லா மொத்தமா இருக்குது.
ம், உள்ள பெரிய பருப்பாவே இருக்கு.
பருப்பெல்லாம் பெருசா இருக்குது. காய் இது என்ன காரணத்துக்கு பத்து ரூபா போட்டாங்கன்னா, களிமண் களிமண் காட்டு காயாட்டு இருக்குது. பூரா காய் மேல பூரா களிமண்ணா இருந்தது. அதனால அவங்க வந்து சரின்னு பத்து ரூபா படி பத்து ரூபா பத்து ரூபான்னு போட்டாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்தேன். வந்து நான் நல்லா சுத்தமா தண்ணி ஊற்றி கழுவினதுமே பளிச்சுன்னு காய பாருங்க, சூப்பரா இருக்குது. வேவிக்கல, நேற்று கறி சாப்பிட்டனால. இன்னைக்கு தான் வேவிக்கணும். கிலோ படி பத்து ரூபால ஆச்சரியமா ரெண்டு படி ஐம்பது ரூபாய்க்கு போடுறாங்க. இந்த வாரம் அஞ்சு படி ஐம்பது ரூபா.
ஒண்ணு வித்தா அதிகமா விக்குது, இல்லைன்னா ரொம்ப கம்மியா போயிருது.
ஆமா, பருப்புலாம் மொட்டு மொட்டா சாப்பிடுறது நல்லா இருக்கு. இது நம்ம வேணும்னு வாங்கும் போது ஒரு அதுக்காச்சும் கொடுக்கணும் பண்ணுவான்னா கிலோ நூறு ரூபாய்க்கு வித்தாங்க. இன்னைக்கு கிலோ அறுபது ரூபா.
அதான்.
நமக்கு தேவைன்னு போய் வாங்கும் போதெல்லாம் ஊருப்பட்ட விலைக்கு விற்கிது. நமக்கு வேண்டாம் அப்படின்னு இருக்கும் போதெல்லாம் சகாயமா இருக்குது. கொய்யாப்பழம் குட்டி குட்டியா இருந்துக்கணும் ஐம்பது ரூபான்னு அப்படியே. சரி இரும்பி அதெல்லாம் வேணாம் போட்டு இதை மட்டும் ஒரு கிலோ வேணுங்க. அறுபது ரூபாய்க்கு பரவாயில்ல, பரவாயில்ல.
ஆமா, அறுபது ரூபாய்க்கு பரவாயில்ல.
ஒரு பழம் பத்து ரூபா இருக்குண்ணே, ஆறு பழம் நிக்குது.
வாழைப்பழம் சாப்பிட்டாலே சுகர் ஏறுதுன்னு எல்லாம் கமெண்ட் பண்றாங்க. வாழைப்பழம் சாப்பிடாதீங்க, சுகர் ஏறும் சுகர் ஏறும்னு.
ஆமா, அது உண்மைதான்.
ம்.
நானு எப்பயாச்சும் ஒண்ணுதான் சாப்பிடுவேன். நான் வாழைப்பழம் திங்கிறதே இல்லையே. ஏதோ ஒரு நேரம் ஒண்ணு சாப்பிடுறது. ஏன்னா எனக்கே சோறு ஏறுறது தெரியுது. டெய்லிலாம் சாப்பிட மாட்டேன். ஏதோ ஒரு நாளைக்கு வயிறு கொஞ்சம் கிளீன் ஆகணும் அப்படிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு பழம் சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
ஆக்சுவலா வாழைப்பழங்கிறது ஒரு நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட் தானே, அதுல நேச்சுரல் சுகர் தான் இருக்கும். அது சாப்பிட்டா கூடவா சர்க்கரை வரும்?
ஆமா கண்ணே, டாக்டர் சொல்லியிருக்காரு திங்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
வேற யாராச்சும் நம்ம வீடியோ பாக்குற யாராச்சும் டாக்டர் இருந்தீங்கன்னா எனக்கு கிளியர் பண்ணுங்க. வாழைப்பழம் சாப்பிட்டா சுகர் வருமா? வேற என்ன பழம் சாப்பிட்டா?
நம்ம வீடியோ பண்ணி டாக்டருக்கெல்லாம் இருக்காங்க,
சரி, பப்பாளி சாப்பிட்டா சுகர் வருமா?
அதுதான் தெரியல கண்ணு.
பப்பாளி சாப்பிட்டா சுகர் வருமான்னு சொல்லுங்க. சாத்துக்குடி சாப்பிட்டா சுகர் வருமான்னு சொல்லுங்க.
ஆமா, சாத்துக்குடிக்கு என்னன்னு சொல்லுங்க. நான் அதெல்லாம் பாருங்க சாப்பிடாதே எங்க வீட்டுல வாங்கி இந்த காஞ்சி தான் போகுது.
அதான் எல்லாத்துக்குமே. ம். எந்த பழம் எடுத்தாலுமே சுகர் வரும் சுகர் வரும்னா அப்புறம் எப்படிதான் நமக்கு நியூட்ரிஷன் எப்படிதான் சத்தெல்லாம் வர்றது பழம் இல்லாம? ம்.
நான் அதுக்குதான் பழமே வாங்குறதில்ல. வாங்கினாலும் எங்க வீட்டுல காஞ்சி தூக்கி தான் எரியறதா இருக்குது.
இன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஆசையா வாங்குறது அப்படியே இல்லை.
இன்னைக்கு கமெண்ட்ல எல்லாம் சொல்லுவாங்க.
ஆஹ் சொல்லுங்க.
சொல்லுங்க, அதை வச்சு அடுத்த வீடியோல என்னென்ன சொல்றீங்கன்னு வச்சு அதையே ஒரு வீடியோவா போட்டுடலாம்.
ம்
ஏன்னா அது நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகும்.
இதுல ஆஹ் சாத்துக்குடி சாப்பிடலாமான்னு சொல்லுங்க. நான் அதுக்கு தாங்க இந்த கடலக்காய் கடலக்காய் கூட திங்கக்கூடாதும்பாங்க. ஏதோ மண்ணுக்குள்ள விளையிறது திங்கக்கூடாதும்பாங்க.
ம்.
சரி வேவிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்ட்டு வாங்கி வச்சிருக்கிறேன். நான் இந்த குடல் ஐட்டம் இந்த மாதிரி இனிப்பு ஐட்டங்கிறதே விட்டுட்டேன். ஃபர்ஸ்ட்லாம் இனிப்பு வீட்டில் அப்படி செய்வேன். அலாப்புட்டு செய்யறது, உளுத்தங்கஞ்சி காய்ச்சறது, எத்தையோ ஒன்று இனிப்பு செய்வேன். இப்போ அப்படியே ஆப்போசிட்டா தலைகிற மாதிரி இனிப்புங்கிறதே கிடையாது. அப்புறம் வீட்டுல என்ன பலகாரங்கிறதே சொல்றது இல்ல. என்னைக்கு ஆச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த போண்டா இது கொஞ்சம் போடு, இல்லை பச்சிக்கிட்டு போடு, அது ஏதோ ஒரு நாளைக்கு.
அப்படி இருக்கிறது தான் நல்லது. சுகர் சேர்த்துக்காம இருக்கிறது தான் நல்லது.
ஆமா கண்ணு, எதுவுமே சாப்பிட்றது இல்லை. அது நீங்க சொல்லுங்க, சாப்பாடும் குறைங்குமாம்பிங்க. அது ஒண்ணுதான், அதையுமே வேற செய்யணும். டைம் பத்தாதனால இதை செஞ்சுக்கிட்டு வேலைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது, வேற ஒரு காரணம் இல்லை.
சரிம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
கண்ணு நேற்றுலாம் கறியே சாப்பிட்டு ஒரு மாதிரியே இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து அஞ்சாறு பருப்பு போட்டு கத்திரிக்காய் போட்டு பருப்பும் கத்திரிக்காய் கடையிறங்கண்ணு.
பருப்பு குழம்பு வெறுமனே வச்சா திட்டுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ற.
இப்படி கடைஞ்சோம்னா நைட்டுக்கு இட்லி தோசை கூட சூப்பரா இருக்கும்.
ம்.
அதான் நைட்டுக்கு யார் ஒரு குழம்பு வைக்கிறா, அது இந்த ஐடியா பண்ணிக்கிறேன்.
ஒரு நேரத்துக்கு வச்சா மூணு நேரத்துக்கு ஆயிரும்.
மூணு நேரத்துக்கு வச்சுக்க வேண்டியது அவ்வளோதாங்கண்ணு.
ஓகே, இது என்ன பருப்புமா?
துவரம் பருப்பு கண்ணு ஒரு நூறு கிராம் நூறு கிராம் போட்டுக்கிறேன்.
துவரம் பருப்பு. ம். ரேஷன் கடை பருப்பு. ம்.
ஆமா, ம் அதுதான்
என்ன ஒரு டம்ளர் இருக்குமாம்மா? ஒரு டம்ளர்.
சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் இருக்குன்னு நூறு கிராம் அதான் கணக்கு சொல்லிட்டேன். இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் போட்டுக்கிறேன், போதும்.
ஓகேம்மா. ம்.
என்ன பண்ணுறோம், இதே குழம்பு நிறையாகும். ஏன்னா கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போடும்போது குழம்பு நிறையாகும், பருப்பு ஒவ்வொரியாகும், அதுக்கோசரம் போதும். இன்னும் பருப்பு கழுவி வேக போட்டுக்கலாம். பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் போட்டுக்க, நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா ரேஷன் கடை பருப்பு, எந்த பருப்புனாலுமே ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவணும். ரேஷன் கடை பருப்புமே சூப்பராக தான் இருக்குது, நம்ம கடை பருப்பு மாதிரியே தான் இருக்குது. குழம்புலாம் டேஸ்ட்லாம் அடிபொலி. நீ முள்ளங்கி போட்டு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டியா?
எப்போ?
சாப்பிட்டு சாப்பிடல, அருமையாக இருந்தது.
இல்லையே. என்ன பருப்பு அடுப்புல வச்சிட்டியா?
பருப்புலாம் போட்டுனே, மஞ்சத்தூள் தான் சும்மா அது படி போயிடுது. பருப்பு போட்டு பருப்பு போட்டு தான் காயெல்லாம் வேக போட்டுட்டு இருக்கேன், அறுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். முதலுக்கே போட்டிருக்கணும், போனால் அது பாட்டுக்கு வேகுது. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு. பாருங்க, தக்காளி வந்து கால் கிலோ தக்காளி, பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா, பூண்டு ஒரு கட்டி, இதெல்லாம் போட்டுக்கலாம். நூற்றம்பது கத்திரிக்காய் தான் இருக்குது, மூணே கத்திரிக்காய் தான் எடுத்து போட்டேன். கத்திரிக்காய் இதே நான் பெரிய கத்திரிக்காய் கட்டி மூணு காய் போட்டேன், போதும். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அதையும் நல்லா தொளிச்சு போட்டு தண்ணிக்குள்ளேயே போட்டுட்டேன். எல்லாம் ஒட்டுக்கா போட்டு வேக விட்டு கடையிறது தான்.
அவ்வளோதானா குழம்பு?
ஆமாம், புளி ஒரு கொட்டையும் போட்டு உப்பையும் போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு வேக விட்டு விசில் ஒரு ரெண்டு விட்டு கடைஞ்சி தாளிச்சு விட்டு வச்சு குழம்பு சூப்பரான குழம்பு ரெடி. நிறையா போட முடியும், புளி கொஞ்சமாக போடும்போது பாருங்க, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எல்லாம் போட்டாச்சு. வச்சு ஒரு ரெண்டு சவுண்டு விட்டுக்கலாம். எல்லாம் பருப்பு அதுக்கு முன்னாடி வெந்துக்கிட்டு இருக்குது, அதில் ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா பருப்பில் கொல கொலன்னு வந்துடும். அது விசில் வரட்டு அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே அப்புறம் நான் கீரைக்கு ரெடி பண்ணிக்கிறேன். சிறு சிறுகீரைக்குன்னு சிறுகீரை தாளிக்கலாம்.
என்ன கீரை?
கீரை தாளித்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த தண்டை அறுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே தண்டோடு அறுத்து போட்டு நம்ம பொரியல் பண்ண நல்லா சின்ன வெங்காயம் தான் போடணும். நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன்.
விசில் வந்துருச்சாம்மா?
விசில் வந்துருச்சு கண்ணு. விசில் வந்து அடங்கிருச்சு. சூப்பராக இருந்துச்சு பாரு.
ம்.
பருப்புலாம் அப்படி கொல கொலன்னு நல்லா வந்துருச்சு. தண்ணி திருப்பி நம்ம கடையிறதா வேலை. கடைஞ்சி தாளிச்சு விடணும். சரி, அதுக்குள்ள கீரை வணக்கிட்டுதா படைச்சிட்டு வச்சுட்டேன்.
ஓகேம்மா.
கீரைக்கு பாருங்க, வெங்காயம் நல்லா ஒரு கால் கிலோ வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு மூணு வரமிளகா போட்டு காரத்துக்கு. ஏன்னா ஒரு கட்டு கீரை தான், அதில் காரம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோ போதும். ஓகே, எண்ணெய் ஊற்றி இதை வணக்கி விட்டுட்டு அப்புறம் இதை களைய ஆரம்பிச்சுக்கலாம். கீரையெல்லாம் உடம்பு சேர்த்துனா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கீரையெல்லாம் சிறுகீரையெல்லாம் சாப்பிட்டா நான் கல்லு கரையுமாமா. கீரையில் எல்லா கீரையிலுமே சத்து இருக்குது. அதான் கீரையை வாரம் ஒரு வாட்டி, வாரம் ரெண்டு ஐட்டம் கீரை, ஏதோ ஒரு கீரையை உடம்புக்கு சேர்த்துக்கிறோம்.
நேற்று கறி சாப்பிட்டா இன்னைக்கு வந்து காய் கடைஞ்சி கீரை வதக்குறோம்.
காய்கறி ரெண்டையுமே சேர்த்திக்கிறோம். ஆ? காய்கறி ரெண்டையுமே சேர்த்திக்கிறோம்.
சேர்த்திக்கிறோம், காயும் சேர்த்திக்கிறோம், கீரையும் சேர்த்திக்கிறோம், பருப்பு சேர்த்திக்கிறோம். பருப்புல புரத சத்து, கீரையிலையும் இரும்பு சத்து எல்லாமே நம்ம சேர்த்திக்கிறோம். அதனால கீரை வந்து நல்லா அலாசி நல்லா தண்ணி புழிஞ்சு விட்டு நம்ம வதக்கணும். ஏன்னா அந்த கீரை வந்து சீக்கிரம் வெந்து போயிடும், கீரை கொல கொலன்னு ஆகி போயிடும். அதனால தண்ணி இல்லாத நம்ம வணக்கணும்னா கீரை கொஞ்சம் நல்லா பல பல பழம் நல்லா கரெக்டாக. வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த கீ கீரையை போட்டுக்கிறேன். நல்லா ஓட்டை கொண்டாலா நல்லா கழுவி அரைச்சி வச்சிருக்கிறேன். அடுப்பு சன்னமாக வச்சாவே அந்த சூட்லேயே நமக்கு வெந்துடும். உப்பு சேர்த்து தண்ணி எடுத்துட்டு கடைஞ்சிட்டு அப்புறம் வேணுங்கிற தண்ணி.
தண்ணி இல்லாம தான் கிடையாம
ஏன்னா அம்மாக்கு நல்லா தெரிக்கும்ல, கடையிறதுக்கு நல்லா இருக்காது, சீக்கிரம் மையாது. தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா கடையிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கொத்தமல்லி தழை பாருங்க, நல்லா ஒரு கையளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், அதுக்கோசரம் தான் நல்லா கடைஞ்சிக்கும். கொஞ்சம் ஏமாந்தா கீரை அடி பிடிச்சிடும். அதுக்குள்ள கீழே கத்திரிக்காய் கடையிறதுக்குள்ள இங்கே அடி பிடிக்குது.
அடுப்பு சன்னமா வச்சுட்டு வரலாங்க.
அதான் சன்னமாக தான் வச்சேன், கொஞ்சம் வேகமாக வச்சேன் சீக்கிரம் வேட்டுன்னு. பார்த்தீங்களா எப்படி வள வளன்னு நல்லா இருக்குது. இப்படிதான் வளர்க்கணும். வெங்காயம் பாரு நிறைய இருக்குது. சிறுகீரைக்கெல்லாம் வெங்காயம் நிறைய இருந்ததுன்னா தான் எடுத்து சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயமும் இந்த கீரையும் போட்டு மெல்லும் போது. இது கீரையை ரெடி ஆயிடுச்சு. இந்த லேசில் கொஞ்சம் தானே சரியா போச்சு. இங்கே பாருங்க, நம்ம கீ காய் கடைஞ்சிட்டோம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை பருப்பு கருவேப்பிலை தான் வடை வளம் போட்டு தாளிச்சு ஊற்றுனா குழம்பு ரெடி. அவ்வளோதான், குழம்பு கடைஞ்சாச்சு.
வாசனை செமையா இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்குது.
வாசனையே செமையா இருக்கு.
கலரும் பாருங்க, அப்படியே மஞ்சள் கலரு. பச்சை மிளகா இதெல்லாம் போடக்காட்டி கலர் நல்லா இருக்குது. வரமிளகா போட்டுருந்தா கலர் சிவப்பாக இருக்குது. பச்சை மிளகா நல்லா மஞ்சத்தூள் கலரு நல்லா இருக்குது. வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் தாளிச்சு விட்டுருவோம். பாருங்க, கடவுள் பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகம் ஒரு கொஞ்சம் வாசத்துக்கு, வரமிளகா ஒரு ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். இவ்வளோதாங்க தாளிப்பு. வாசடி கும்முன்னு வருது அப்படியே. ஓகே, மூடி வச்சிடலாம். இவ்வளோதான் நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வேலை கிளம்புறத ஊட்ட கூட்டிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சது பாருங்க. நம்ம வீட்டில் நீ குழம்பு, சிறுகீரை பொரியல், சிறுகீரை சின்ன வெங்காயம் போட்டு நான் பொரியல் பண்ணியிருக்கிறேன். ரசம் நேற்று நைட்டு தான் வச்சேன். மட்டன் செஞ்சேன் நேற்று. நேற்று நைட்டு ரசம் சாப்பிட்டு நைட்டு கொஞ்சமாக ரசம் வச்சேன். அதான் ரசம் இருக்குது, போதும். மோர் வாங்கி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் இவ்வளோதான். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு சூப்பரான கத்திரிக்காய் கடையில் சாப்பிடலாம்.
சரி,
நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மா கிட்ட சர்ப்ரைஸ் பண்றீங்க.
okay, tata, bye, see you.
Tata bye, see you. வாங்க டீ குடிக்கலாம், டீ குடிச்சு சாப்பிடலாம்.